Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான ஒரு idli recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே அரிசி வச்சு, நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி வச்சோ இல்லை இட்லி அரிசி வச்சோ இட்லி செய்வோம். இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நான் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி அரிசி ஊற வைக்கிறது, எப்படி அரைக்கிறது, இதெல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இதுக்கு நடுநடுவே இதில் என்னென்ன நல்ல பயன்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து வேறு எந்த வெள்ளை அரிசி, அதாவது நம்ம வீட்டில் உள்ள பச்சரிசியோ இல்லை சாதம் வடிக்கிற அரிசியோ எதுவுமே சேர்க்காம இது பியூராக அப்படியே இதில் இட்லி பண்ணால் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. maappillai samba arici வந்து ஒரு சிவப்பு நிற அரிசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரும்புச்சத்தும் நிறைய நார்ச்சத்தும் இருக்குது. அதனால நம்மளுக்கு நம்ம உடம்புல செரிமான மண்டலம் இருக்கு இல்லையா, டைஜஸ்டர், அது வந்து கிளியர் பண்ணிவிட்டு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால எந்த பிரச்சனையும் வராது. இதை நீங்கள் சாதம் வடித்து சாப்பிட பிடிக்கலைன்னா இப்படி இட்லி, தோசை, இந்த மாதிரி புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்து பாருங்கள், தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் மேலே எல்லாம் அந்த மாதிரி ஒரு லேசாக இருக்கிற அரிசியெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிரும். அதை வந்து நம்ம கீழே கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து இதை நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கிறேன். சாதாரண அரிசியை நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசியை விட இந்த அரிசி ரொம்ப கனமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் அதிக டைம் ஊற வைக்கிறோம். இப்போது இந்த அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம சிவப்பு, அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் 1/4 கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து சேர்க்குறேன். இப்போது இது கரெக்டான அளவாக இருக்கும். இந்த உளுந்து கூட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறேன். இதை ரெண்டையும் நம்ம தனியாக ஊற வைக்க போகிறோம். அரிசியை வந்து நம்ம தனியாக ஊற வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போது உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதுமான அளவாக இருக்கும். அரிசி வந்து 6 மணி நேரம் ஊறணும். ஆனால் வெந்தயம் வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும். உங்களுக்கு வந்து வெந்தயத்தை நீங்கள் அரிசி ஊற வைக்கிற டயத்துலேயே வெந்தயத்தை ஊற வச்சுக்கோங்க. உளுந்து மட்டும் ஒரு 2 மணி நேரம் இருக்கிற டைங்களில் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு அளவுக்காக தான் இப்படி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஊற வைக்கும் போது மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது கம்ப்ளீட்டாக அது 8 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் தாராளமாக ஊற விடுங்க. எனக்கு இப்போ 7 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உளுந்தும் வெந்தயமும் ஊறி ரெடியாக இருக்குது. அதே மாதிரி அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இன்றைக்கி நான் கம்மியான அளவில் நம்ம வீடியோக்காக செஞ்சு காமிக்கிறதுக்காக நான் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் சப்போஸ் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா அப்படி நீங்கள் கம்மியான அளவில் நீங்கள் என்ன மாதிரியே இதே அளவு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் மிக்சியில் வந்துட்டு ரொம்ப சூடு வர அளவுக்கு விட்டுறாமல் கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ ஃபஸ்ட்டு நான் உளுந்து வெந்தயம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். உளுந்து எவ்வளோ தூரம் நல்லா அரைக்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ உளுந்து அரைச்சாச்சு. அதே மாதிரி நம்ம சிவப்பு அரிசி, அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரிசியை நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ இட்லி ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி பக்குவம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா நீங்கள் தோசை தான் ஊற்ற முடியும், இட்லி வராது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் அரிசி வந்து அரைப்பீங்க இல்லையா, அப்போவே நீங்கள் கல் உப்பு தேவையான அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கரெக்டாக நைட்டு டைம் வந்து 9 மணி ஆயிடுச்சு. நான் மாவு கரைக்கும் போது நான் காலையில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். நமக்கு இது ஒரு 5 7 8 மணி நேரம் நல்லா தாராளமாக பொங்க விட்டுறலாம், நல்லா புளிக்க விட்டுறலாம். அப்போ தான் இட்லி இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், இது எல்லாருக்குமே தெரியும். இப்போது காலையில் மணி கரெக்டாக 5:30க்கு பார்க்குறேன் பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம இட்லி ஊற்றிக்க போகிறோம். நான் வந்து துணி விரித்து தான் நான் இட்லி வேக வைப்பேன். நீங்கள் வீட்டில் எந்த மெத்தடில் இட்லி வேக வைப்பீங்களோ அதே மெத்தடில் வேக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 4 நிமிஷம் நான் வேக வைக்கிறேன். வேக வச்சதுக்கப்புறமா அந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த துணியை அப்படியே எடுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் சூப்பராக வரும். நான் வந்து எப்போவுமே துணி கொஞ்சம் பழக்கமான துணி வச்சுருப்பேன். ஏன்னா இதில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இடியப்பம் பண்ணிக்குவேன், அதே மாதிரி கொழுக்கட்டை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இட்லி வேக வைக்கிறது, கிழங்குலாம் ஏதாவது வேக வைக்கனாலும் வேக வச்சுக்குவேன். அப்போ துணி வந்து நல்லா பழக்கமாயிட்டாலும் நீங்கள் மாவில் ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் எந்த மெத்தடில் பண்ணுறீங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் இட்லி அவிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எப்படி அந்த இட்லி அந்த குழியில் எவ்வளோ அளவுக்கு நம்ம மாவு போட்டு எந்த சேஃப் போட்டிருந்தோமோ அது கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் அதே சேஃபுக்கு சூப்பராக பஞ்சு மாதிரி ஆவி பறக்க பறக்க நம்மளோட மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தாராளமாகவே இதை எடுத்துக்கலாம், பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அவங்க மட்டும் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் சட்னி, சாம்பார் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஆவி பறக்க பறக்க இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.